بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم في القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والجار ذي القربى والجار ذي الجنب. صدق الله العلي العظيم. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: من كان يؤمن بالله واليوم الآخر فلا يؤذن الجارية، أو قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனால் அனுப்பப்பட்ட ஈருலகத் தலைவர் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களினுடைய வாழ்க்கையை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், நல்லோர்கள், வலிமார்கள், குறிப்பாக இத்தருணத்தில் அமர்ந்திருக்கும் கேட்டுக்கொண்டிருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் இன்று என்றும் நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமது மார்க்கம் ஒரு அடியான் செய்ய வேண்டிய கடமைகள் என்று இரண்டு வகையாக பிரித்திருக்கிறது. அதில் ஒன்று அடியான் தனது ரப்புக்கு செய்ய வேண்டிய கடமை, இன்ன ஒன்று அடியான் இன்னொரு ஒரு அடியானுக்கு செய்ய வேண்டிய கடமை. எப்படி என்றால், கணவன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமை, மனைவி கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமை, பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய கடமை, குழந்தைகள் பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை என்று நமது மார்க்கம் அடியானுக்கும் இன்னொரு அடியானுக்கும் செய்ய வேண்டிய கடமைகள் என்று பலதை வைத்திருந்தாலும், மிகவும் முக்கியமான ஒரு கடமை நமது பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், அண்டை வீட்டாருக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்று நமது மார்க்கம் நமக்கு வலியுறுத்துகிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், அல்லாஹு தஆலா குர்ஆனில் சொல்லுவார், உங்களுடைய பெற்றோர்களுக்கு நீங்கள் உபகாரம் செய்யுங்கள் என்று ஆரம்பித்து இப்படி சொல்வார், வல் ஜாரிதில் குர்பா வல் ஜாரிதில் ஜுனுபி, அண்டை வீட்டுக்காரர்களுக்கு நீங்கள் உபகாரம் செய்யுங்கள் என்பதாக அல்லாஹு தஆலா குர்ஆனில் சொல்லுவார். அண்டை வீட்டுக்காரர்கள் என்பவர்கள் யார் என்பதை அல்லாஹ்வினுடைய ரசூல் சொல்லுவார்கள், உங்களுடைய வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நாற்பது வீடுகள் உங்களுக்கு அண்டை வீடாக இருக்கும் என்பதாக அல்லாஹுவின் ரசூல் நமக்கு சொல்லுவார்கள். அந்த ஹதீஸை எழுதக்கூடிய வல்லுநர்கள் இப்படியும் சொல்லுவார்கள், நாற்பது வீடுகள் என்றால் நான்கு திசையில் இருக்கக்கூடிய நாற்பது வீடுகள் உங்களுடைய அண்டை வீடுகள் என்பதாக நமக்கு இமாம் பெருமக்கள் எல்லாம் சொல்லித் தருவார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இரு பெண்களை குறித்து கேட்கப்பட்டது. அதில் ஒரு பெண் நோன்பு வைப்பதில்லை, தொழுகுவதும் இல்லை, எந்த ஒரு சதக்காக்களும் செய்வதில்லை. ஆனால் அவர்கள் வீட்டில் பக்கத்தில் இருக்கக்கூடிய அண்டை வீட்டுக்காரர்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் கொடுப்பதில்லை என்பதாக சொல்கிற பொழுது அல்லாஹ்வினுடைய ரசூல் சொல்லுவார்கள், அவர்கள் சொர்க்கவாசி என்பதாக சொல்லுவார்கள். நம்முடைய பக்கத்து வீட்டுக்காரர்களை நோவினை செய்யாமல் இருந்தாலே நாம் சொர்க்கத்திற்கு செல்லலாம் என்பது இந்த ஹதீஸிலிருந்து நமக்கு தெரிகிறது. ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியும் சொல்வார்கள், ஒரு முறை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னிடம் வந்து பக்கத்து வீட்டுக்காரர்களை கொண்டு வசியத்து செய்து கொண்டிருந்தார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், என்னுடைய சொத்துக்கு அவர்கள் வாரிசாகி விடுவார்களோ என்று நான் எண்ணிக்கொண்டேன் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். ஒரு ஹதீஸில் இப்படியும் சொல்வார்கள், மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், அல்லாஹ்வை கொண்டும் மறுமை நாளை கொண்டும் யார் ஈமான் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் ஃபலா யுதனுல் ஜாரி, பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கு நோவினை செய்ய மாட்டார்கள் என்பதாக அல்லாஹ்வின் ரசூல் சொல்லுவார்கள். இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள், நான் ஹஜ்ஜு செய்வதற்காக நான் சென்றிருந்தேன். அப்போது நான் ஓய்வெடுப்பதற்காக கஅபாவின் பக்கத்தில் நான் உட்கார்ந்திருந்தேன். அப்போது என்னுடைய கனவில் இரண்டு மலக்குமார்கள் வந்தார்கள். அதில் ஒரு மலக்குமார்கள் அதில் ஒரு மலக்கு சொன்னார், இந்த வருடம் ஆறு லட்சம் பேர் ஹஜ்ஜுக்கு வந்திருக்கிறார்கள் என்பதாக சொல்கிற பொழுது, அதில் இன்னொரு ஒரு மலக்கு கேட்டார், வந்திருக்கக்கூடியவர்களுடைய ஹஜ்ஜு கபூலாகிவிட்டதா என்பதாக சொல்கிற பொழுது, ஆறு லட்சம் பேருடைய ஹஜ்ஜும் கபூலாகவில்லை என்பதாக சொல்லிவிட்டு அந்த மலக்குகளில் ஒருவர் சொன்னாராம், ஆனால் ஒருவர் ஹஜ்ஜுக்கே வரவில்லை, இருந்தாலும் அவர்களினுடைய ஹஜ்ஜின் மூலமாக இருக்கக்கூடிய எல்லாரினுடைய ஹஜ்ஜும் கபூலாகிவிட்டது என்பதாக சொல்லிக்கொண்டே வரும் பொழுது அவர்கள் யார் என்று ஒரு மலக்குமார்கள் கேட்க இன்னொரு ஒரு மலக்கு சொல்லுவார், அவர் திமிஷ்க் என்கின்ற நாட்டில் முவஃபக் என்று சொல்லக்கூடிய செருப்பு தைக்கக்கூடியவர் என்பதாக சொல்லிவிட்டு சென்று விடுவார்கள். இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் யார் அவர்கள் என்ப-, என்பதை காண்பதற்காக திமிஷ்கில் சென்று முவாஃபக்கை சந்தித்து சொல்வார்கள், நான் இப்படி ஒரு கனவு கண்டேன் என்பதாக சொல்லிக் கொண்டு வரும்பொழுது அந்த முவாஃபக் சொல்வார்கள், நான் செருப்பு தைத்து கொண்டு இருந்தேன், நான் ஹஜ்ஜுக்கு செல்வதற்காக வேண்டி முன்னூறு தீனார்கள் நான் சேர்த்து வைத்து கொண்டிருந்தேன். ஒரு நாள் என்னுடைய மனைவி அசைவத்தினுடைய வாசம் வந்து என்னிடத்தில் கேட்டார்கள், பக்கத்து வீட்டில் ஏதோ ஒரு மாமிசம் சமைக்கிறார்கள், எனக்கு வாங்கி தருவீர்களா என்பதாக கேட்கும் பொழுது நான் பக்கத்து வீட்டிற்கு சென்று பார்த்தேன், அவர்கள் சாப்பிட்டு கொண்டு இருந்தார்கள். நான் என்னுடைய மனைவி கொஞ்சம் கேட்கிறார்கள், எனக்கு கொஞ்சம் தருவீர்களா என்று நான் கேட்டேன். அதற்கு அவர்கள் சொன்னார்கள், இது எங்களுக்கு ஹலால், உங்களுக்கு ஹராம் என்பதாக சொன்னார்கள். அது அது எப்படி என்று முவாஃபக் கேட்டாராம். அதற்கு அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் பல நாட்களாக சாப்பிடாமல் இருக்கிறோம், எங்களுக்கு செத்த கழுதையினுடைய மாமிசம் கிடைத்தது, அதை நாங்கள் சமைத்து சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம் என்பதாக சொல்லும் பொழுது அந்த முவாஃபக் சொன்னார், நான் கண்ணீர் எனக்கு வழிந்து ஓடிவிட்டது, என்னிடம் இருந்த முன்னூறு தீனாரையும் அவர்களுக்காக நான் கொடுத்து விட்டேன் என்பதாக சொல்கிற பொழுது அதுக்கப்புறம் இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள், நீங்கள் கொடுத்த இந்த தீனாரின் காரணமாகத்தான் அறுபது லட்சத்து அறுபது லட்சம் பேரினுடைய ஹஜ்ஜும் கபூலாகி விட்டது என்பதாக இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள். முஃமின்களே, நாம் பக்கத்து வீட்டுக்காரர்கள், நாம் பாக்கியத்தில் மிகப்பெரிய பாக்கியம் எது என்று சொன்னால் பக்கத்து வீட்டுக்காரர்கள் சாலிஹீன்களாக அமைவதுதான் மிகப்பெரிய பாக்கியம். அரபியிலும் கூடி ஒரு பழமொழி சொல்லுவார்கள், வீடு பார்ப்பதற்கு முன்னால் பக்கத்து வீட்டுக்காரர்களை பார்த்து கொள்ளுங்கள், அவர்கள் நல்லவர்களாக உபகாரணம் செய்யக்கூடியவராக இருந்தார்கள் என்று சொன்னால் அந்த வீட்டில் நீங்கள் குடியேறுங்கள் என்பதாக அரபியில் ஒரு பழமொழி சொல்லுவார்கள். நம்முடைய வாழ்வு நாள் முழுவதும் பக்கத்து வீட்டுக்காரர்களை நாம் அன்பாக பார்த்து கொண்டோம் என்று சொன்னால் சொர்க்கம் செல்வதற்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு காரணமாக அமையும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் இன்னும் அடியானுக்கும் இன்னொரு ஒரு அடியானுக்கும் செய்ய வேண்டிய கடமைகளும் எல்லா கடமைகளையும் நிறைவேற்றக்கூடியவர்களாக அல்லாஹு தஆலா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீயுல் அலீம் வதுப் அலைனா யா ரப்பி மௌலானா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். اللهم اعتقنا من النار وادخلنا الجنة يا رب العالمين. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم.